அடுத்து நாம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற டாக்டர் அவர்கள், Priya Ramachandran அவர்கள் ஒரு மருத்துவர். அவர் மாத்திரம் தமிழ் படித்து தமிழ் பேராசிரியர் ஆயிருந்தால் எங்கள் பதவியெல்லாம் காலியாயிருக்கும். இப்போவே ஒரு ரெண்டாயிரம் பாட்டு கம்பர் பாட்டு தெரியும். அப்படி கம்பரை அன்றாடம் படித்து மகிழ்கிறவர். அதற்கு காரணம் டாக்டர் ரேலா அவர்கள் என்று சொல்லி அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
வித்தகனே ராமாவோ நின்னபயம். மன்றத்தில் குழுமியிருக்கும் சான்றோர் பெருமக்களே, அன்பிற்கும் ஆராதனைக்கும் உரிய என் ஆசிரியர் பிரான்களே, காப்பிய சுவைஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் இருகை கூப்பிய சிரம் தாழ்த்திய வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். ராமன் அயோத்தியில் வாழ்ந்த காலம் பதினாறு ஆண்டுகள். காட்டில் வாழ்ந்த காலம், வாழ வேண்டிய காலம் பதினாலு ஆண்டுகள். அதில் பதிமூன்று ஆண்டுகள் முடிந்த பிறகுதான் இந்த கதைக்கு கொஞ்சம் சூடு பிடிக்கிறது. அது வரையிலும் குட்ஸ் வண்டியை போல் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்த கதை பதிமூன்று ஆண்டுகள் வனவாசம் முடிந்த பிறகு புல்லட் ட்ரெயினை போல ஓட ஆரம்பிக்கிறது. இந்த குட்ஸ் வண்டியை புல்லட் ட்ரெயினாக மாற்றியது சூர்பனகையின் வரவு. மூக்கிழந்த சூர்பனகை இலங்கைக்கு போய் ராவணனை மூட்டிவிட்டாள். இவளால் மதிமோசம் போன ராவணன் காட்டுக்கு வந்து மாரீச்சனை மூட்டிவிட்டான். மாயமானாக வந்த மாரீசன் செய்த சதி மோசத்தால் ராம இலக்குவர்கள் ஏமாந்து போனார்கள். அவர்கள் இல்லாத நேரம் பார்த்து ஒரு தவசியின் வேடம் போட்டு ராவணன் வந்து சீதையை கவர்ந்து சென்றான். இங்கேதான் அறத்திற்கு சோதனை வருகிறது. இந்த காப்பியத்தின் பாவிகம் அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்பது. இந்த பாவி பாவிகம் நிலைநாட்டப்பட வேண்டுமானால் முதலில் அறத்திற்கு சோதனை வர வேண்டும். ராவணன் சீதையை கவர்ந்து சென்ற போதுதான் அறத்திற்கு சோதனை வருகிறது. இந்த காப்பியத்தின் பாவிகத்தை நிலைநாட்டும் பொறுப்பு காப்பிய நாயகனுடையது. கம்பன் தன் தலைமை பாத்திரத்தை வைத்துக் கொண்டு தான் காப்பியத்தின் நோக்கை நிறைவேற்றுவான். காப்பியத்தை நோக்கை நிறைவேற்ற வேண்டிய தேவை வந்தபோது கதாநாயகன் அந்த இடத்தில் இல்லாமல் போகிறான். எனவே கம்பன் அந்த பொறுப்பை ஜடாயுவிடம் ஒப்படைக்கிறார். தமிழ் திரையுலகில் சரித்திரம் படைத்த டைரக்டர் எஸ் பி முத்துராமன் ஐயா இங்க இருக்காரு. அவருடைய படத்திலேயே அந்த ஃபைட் சீன் தான் அருமையா இருக்கும். ஐயா, நான் உங்ககிட்ட கேட்கிறேன், ஏதாவது ஒரு படத்துல சூப்பர் ஸ்டாரை வச்சு, உலகநாயகி உலகநாயகனா ஐயா உங்களே இல்லையா, கமலஹாசனை வச்சு ஏதாவது ஒரு படத்துல அந்த ஃபைட் சீன்ல சூப்பர் ஸ்டாரை விலக்கிட்டு அந்த இடத்துல வேற ஒரு கேரக்டர் கொண்டு வந்து அந்த ஃபைட் சீன் எடுப்பீங்களா?
மெயின் வில்லன் கேரக்டர் செய்ய வேண்டிய ஃபைட் சீன்ல ஹீரோவை விலக்கிட்டு இன்னொரு கேரக்டர் கொண்டு வந்து ஃபைட் சீன் செய்வீங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்? படம் ஊத்திக்கும். ஆனா இந்த கம்பனுக்கு எவ்வளவு துணிச்சல் பாருங்க. ராமன் செய்ய வேண்டிய அந்த ஃபைட் சீன்ல ராமனை விலக்கிட்டு ஜடாயு உள்ள கொண்டு வர்றான். அதுக்கு என்ன காரணம்னா, ஜடாயுவிடம் அன்பு இருந்தது. அன்பு இருக்கும் இடத்தில் அறம் இருக்கும். அறத்திற்கும் அன்பிற்கும் நெருங்கிய தொடர்பு. அறத்திற்கு அன்பு சார்பு என்பர். எனவே அன்பே வடிவமான ஜடாயு நிச்சயமாக அறத்திற்கு போராடுவான் என்று கம்பனுக்கு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. வஞ்சியை வஞ்சமகன் கவர்ந்து சென்றான் என்பதை பார்த்ததும் முடுங்கி வருகிறான் ஜடாயு. அரக்கனுக்கு அறிவுரை சொல்லி பார்க்கிறான், சமாளிக்க முடியவில்லை, சமரம் செய்கிறான். அரக்கன் எப்படிப்பட்ட உரம் வாய்ந்தவன்! வெள்ளியங்கிரியினை விடையின் பாகனோடு பெயர்த்தெடுத்து வைத்தவன், வெள்ளிமலையை தோளின் மேல் ஏற்றியவன், எட்டு திசைகளுக்கும் சென்று திசையானைகளோடு வேண்டுமென்றே மோதி பதம் பார்த்தவன். அவன் கையில் அத்தனை ஆயுதங்களும் இருந்தன. வேல் இருந்தது, வாள் இருந்தது, வில் இருந்தது, சூலம் இருந்தது. ஜடாயு ஒரு கிழட்டு பறவை. அதன் கையில் என்ன? கையே இல்லை, வெறும் மூக்கும் சிறகும் நகமும் தான் இருந்தது. ஆனால் சிறகுகளை வாக்க வாகனமாக்கி, மூக்கை வாளாக்கி, நகத்தை வேலாக்கி ஜடாயு ராவணன் ஒரு ஆட்டாட்டி வச்சான் பாருங்க. கிட்டத்தட்ட ராவணன் கதை முடிஞ்சு போச்சு. இந்த போர் இனி வரப்போரும் போகும் ராம ராவண யுத்தத்திற்கு ஒரு அங்குரார்ப்பணமாக அமைந்தது. ஜடாயு ராவணனின் வீணை கொடியை பிடுங்கி ஒடித்தான். கையில் இருந்த வாளை இழுத்து உடைத்தான். மணியாரம் அணிந்த மார்பை மூடிய கவசத்தை முறித்தான். ராவணன் மார்பில் தன் மூக்காலும் நகத்தாலும் குத்தி துளைத்து துழாவி வலி தாங்க முடியாமல் ராவணனே மயங்கி வீழ்ந்தான். அவ்வளவுதான். ராமன் போர்க்களத்துக்கு வராமலேயே ராவணன் தோற்று போனான். ராமாயண கதையும் முடிஞ்சு போச்சு. ஹீரோ வராமலேயே வில்லன் தோத்துட்டான். கட்டப்பா பாகுபலியை கொன்னுட்டான். இந்த நிலைமை இந்த நிலை வந்த போது சங்கரன் கொடுத்த வாளை கையில் எடுக்கிறான் ராவணன். ராவணன் கையில் சங்கரன் கொடுத்த வாள் இருந்தது. அந்த வாளை சுழற்றி வீசினான். இரண்டு சிறகுகளும் அறுபட்டு ஜடாயு தரையில் வீழ்ந்தான். இங்கேதான் அறத்திற்கு அடுத்த சோதனை வருகிறது. நல்லவன் தோற்கிறான். நல்லவன் தோற்பதே நரகன் வெல்வதே, வெல்வதும் பாவமோ வேதம் பொய்க்குமோ இல்லையோ அறம் என்று சீதை கதறி அழுகிறாள். இப்ப ஹீரோக்கு ரெண்டு வேலை வந்துருச்சு. இந்த இரண்டு சோதனைகளையும் தனதாக்கி கொண்டு இலங்கைக்கு போனான் தனி அறமூர்த்தியான ராமவீரன். ராமவீரன் இலங்கைக்கு போனது, ராவணனை பழிவாங்கியது சீதைக்காக மட்டுமல்ல, ஜடாயுக்காகவும் தான்.
மூல நூலிலும் கதை கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கும். ஆனால் கம்பன் ஒரு மாற்றம் செய்கிறார். He romanticizes the story. அன்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஜடாயுவை பார் என்கிறார். அந்த பாத்திரத்தை அறிமுகப்படுத்தியதிலிருந்து அந்த பாத்திரம் காப்பியத்திலிருந்து நீங்கும் வரை அன்பின் அத்தனை பரிமாணங்களையும் ஜடாயு வைத்து காட்டுகிறார் காட்டுகிறார். முதல் பரிமாணம் தான் சகோதர வாஞ்சை. ராமாயண காப்பியத்தின் பாவிகங்கள் ஒன்றல்ல இரண்டு என்று ஒரு முறை நடுவரையா சொன்னார். இரண்டு தண்டவாளங்களில் ஓடும் ரயிலை போல அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்ற ஒரு தண்டவாளத்திலும் உலக சகோதரத்துவம் என்ற இன்னொரு தண்டவாளத்திலும் இந்த காப்பிய ரயில் ஓடுகிறது. இந்த உலக சகோதரத்துவ உலக சகோதர சகோதரத்துவம் என்ற அந்த கோட்பாட்டுக்கு அரசாணிக்கால் நட்டது தசரதனுக்கும் ஜடாயுக்கும் இடையே இருந்த உறவு. இந்த பிள்ளைகள் தசரத குமாரர்கள் காட்டுக்கு வருவதை இந்த பறவை பார்த்து விடுகிறது. அவர்கள் உள் உருவ அழகில் உள்ளம் பறிபோய் கண்ட கண்கள் மற்றொன்றை காணாமல் அவர்களை பார்த்து பார்த்து பரவசமடைகிறது. தன்னை அறியாமலேயே பிள்ளை பாசம் உள்ளத்தை கொள்ளை கொள்கிறது. என்ன இது எனக்குள்ளே இந்த மாற்றம் என்று வியக்கிறது இந்த பறவை. வனைகழல் தயரதன் மைந்தர் இவர் என்று தெரிய வந்ததும் இறங்கி வந்து பிள்ளைகளே மன்னர் மன்னவன் நலமா என்று சேமம் உசாவுகிறது. மன்னர் மன்னவன் மண்ணுயிர் நீத்தான் என்ற சொல் செவியில் புகுந்ததும் அப்படியே மூர்ச்சையாய் விழுகிறது. அயோத்தியை வேந்தன்பால் கழுகின் வேந்தனுக்கு எவ்வளவு உரிமையும் ஆர்வமும் பாசமும் உறவும் இருந்தால் இவ்வளவு உயிர் துடிப்பு உண்டாகும் என்று இவ்விருவரும் உள்ளம் கரைந்து ஆதரவோடு அந்த பறவையை தாங்கி பிடித்து கண்களிலிருந்து கொட்டிய அருவி நீரால் அந்த பறவையின் முகத்தை கழுவி விடுகிறார்கள். ஆனால் அந்த பறவை இவர்களிடம் ஒன்றும் பேசாமல் அது பாட்டுக்கு அழுது ஓலமிடுகிறது. தயிருடைக்கும் மத்தென்ன உலகம் கடைந்த சம்பரனை நலிந்த அந்நாள் அயிர்கிடக்கும் கடல் வலயத்தவர் அறிய நீ உடல் நானாவி என்று தெயிர்கிடத்தல் செய்யாத திருமணத்தாய் செப்பினாய் திறம்பா நின் சொல் உயிர்கிடக்க உடலை விசும்பு ஏற்றினர் உணர்விறந்த கூற்றினரே. சம்பரன் உயிர் துளைத்து உம்பரரை காத்தருளிய உத்தம சக்கரவர்த்தியே, சம்பராசுர யுத்தம் முடிந்ததும் என்னிடம் வந்து இனி நீ உடல் நானாவி என்று வாய்மணக்கச் சொன்னாயே வாய்மை மன்னவா, திறம்பாத நின் சொல் பொய்யாகி விட்டதே. இந்த யமன் எவ்வளவு மடத்தனம் செய்திருக்கிறான். எங்கும் உடலை விட்டுவிட்டு உயிரை கொண்டு போவான். இங்கே அந்த முறை முறையை மாற்றி உயிராகி என்னை விட்டுவிட்டு உடலாகி உன்னை எடுத்து சென்றதே இந்த சதிகார சாவு என்று அழுது அழுங்கும் இவனை பார்த்து இவர்களும் கொஞ்சம் அழுகிறார்கள். கம்பன் சொன்னான், நிறை நிறையே கண்ணின் வந்த நீரை மொய்த்தனர். என்ன முறை முறையே நிறை மலர் கண் மாய்த்த நீரார். முறை முறையே நிறை மலர் கண் மாய்த்த நீரார். ஒரு கண்ணில் வந்த தண்ணியை கண்ணீரை தொடச்சிட்டு இன்னொரு கண்ணில் தண்ணீரை தொடச்சாங்களாம். அது ஏன் ரெண்டு கண்ணில் வந்த கண்ணீரையும் சேர்ந்து தொடக்கலாமேனா, ஒரு பக்கம் இன்ப கண்ணீர் வந்தது, இன்னொரு பக்கம் துன்ப கண்ணீர் வந்தது.
தசரதன் இறந்து விட்டான், பெற்ற தந்தை இறந்து விட்டான் என்ற எண்ணம் வந்ததும் ஒரு பக்கம் துன்பக் கண்ணீர் வந்தது. அந்த இடத்தில் உற்ற தந்தையாக இவன் வந்து விட்டான் என்ற எண்ணம் வந்ததும் இன்னொரு பக்கம் ஆனந்த கண்ணீர் வந்தது. தசரதன் எங்களை விட்டு போகவில்லை, உடல் தான் பிரிந்து போனது, உயிர் இங்கேயே இருக்கிறது என்று இவ்விருவரும் ஜடாயுவை தம் தந்தையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த பறவை இந்த பிள்ளைகளிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறது. அன்பு பிள்ளைகளே, அவனிகாவலனும் நானும் இரண்டு உடலுக்கு உயிரொன்றாக இருந்தோம். அவன் இல்லாமல் நான் இல்லை. அவன் இருக்கும் இடத்துக்கு நான் போய்விடுகிறேன். எரியில் புகுந்து என் ஆவியை போக்குவேன். ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிறான். தசரதனுக்காக தீக்குளிப்பேன் என்கிறான் ஜடாயு. காதலனை இழந்த காதலி பிரிவாற்றாமையால் எரியில் புகுவாள். அது அகம் நிறைந்த காதலுக்கு அடையாளம். ஜடாயுவின் காதல் உதடளவில் அல்ல, ஆன்மாவில் பதிந்திருந்தது. எனவே தசரதனுக்காக எரியில் புகுவேன் என்றான். இப்படி ஜடாயு சொன்னதும் ராமன் நெஞ்சம் கவன்று பேசுகிறான். தாயின் நீங்கி தந்தையின் நீங்கி தன்னகர் நீங்கி இங்கே வந்தோம். அயோத்தியில் இருக்கும் உறவுகளெல்லாம் உதறிவிட்டு இங்கே வந்தோம். எங்களுக்கு அன்பு காட்ட நீ ஒருவன் வந்தாய். நீ போனால் எங்கள் நிலைமை என்னாம் என்று அழும் இந்த பிள்ளையை பார்த்து பரிதாபப்பட்டு ஜடாயு தன் முடிவை மாற்றிக்கொள்கிறார். சரி, இன்னும் கொஞ்சம் நாள் உங்களுக்காக உயிர் வாழ்கிறேன் என்ற முடிவுக்கு வருகிறான். என்ன காரணம் என்றால், உள்ளத்தை கொள்ளை கொண்ட பிள்ளை பாசம் இந்த பிராண சங்கடத்தை தோற்பித்து விடுகிறது. இந்த பிள்ளைகளை பஞ்சவடியில் கொண்டு விட்டுவிட்டு ஜடாயு இவர்களை பார்த்துக் கொள்கிறான். பார்ப்பை பார்க்கும் பறவையின் பார்க்கின்றான் என்றான் கம்பன். பார்ப்பு என்றால் பறவை குஞ்சு. தாய்ப்பறவை பறவை குஞ்சை பராமரிப்பது போல் ஜடாயு இவர்களை பராமரித்து வந்தான். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இவங்களை பார்க்கும்போது யாருக்காவது பறவை குஞ்சு ஞாபகம் வருமா? போரில் அஞ்சாத ஆண் சிங்கங்கள், அஜானு பாகு. இவங்களை பார்க்கும்போது யாருக்காவது பறவை குஞ்சு ஞாபகம் வருமா? ஆனால் ஜடாயு தாய்மனம் படைத்த பறவை. அவன் கண்ணுக்கு இவர்கள் பறவை குஞ்சுகளாக தெரிகிறார்கள். இங்கே இன்னொரு நயம் சொல்வார்கள், குஞ்சு பொரித்ததும் அந்த பறவை சில நாட்களுக்கு தாய் பறவை குஞ்சை திரட்டி கொண்டு வந்து கொடுக்கும். குஞ்சுகள் வளர்ந்ததும் இந்த குஞ்சுகள் பறந்து சென்று உணவை தேடிக்கொள்ளும். அப்பொழுதும் இந்த தாய் பறவை அவர்களோடு போய் தொலையிலிருந்து அவர்களை பார்த்து கொள்ளும், கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளும். அதுபோலவே ஜடாயு இவர்களுக்கு தெரியாமலேயே பஞ்சவடியில் இவர் இருந்த இவர்களை தன் கண்காணிப்பில் வைத்துக் கொண்டிருந்தான். எனவே நஞ்சினும் கொடிய ராவணன் வந்ததும் அவனுக்கு தெரிய வந்தது. விரைந்து வந்து ஆனமுட்ட முயற்சி செய்து பார்த்தான். ராவணனை தடுக்க முடியவில்லை. ராவணன் என்னை வெட்டி இவனை வெட்டிவிட்டு சீதையை புஷ்ப விமானத்தில் ஏற்றி வானமார்க்கமாக இலங்கைக்கு சென்றான். ஜடாயு வீழ்ந்து கிடந்த இடத்திற்கு இந்த கர்ம வீரர்கள் வருகிறார்கள். உதிரப்புனலிலே உழைந்து கிடக்கும் உத்தமனை காண்கிறார்கள். ராமன் உடல் பதறுகிறது, உள்ளம் துடிக்கிறது, ஆவி பதைக்கிறது. துஞ்சாத ஆண்மையாளன் ராமன் எப்படி புலம்புகிறான்? தம் தாதையரை தனையர் கொலை நேர்ந்தார் மற்றாரே உள்ளார். முன்னம் ஒருவன் முடிந்தான் எந்தாயே எற்காக நீயும் இறந்தனையே. தந்தைமார்களை கொன்று தொலைத்த பிள்ளைகள் எங்கேயாவது இருப்பார்களா? இதோ நான் இருக்கிறேன் பாருங்கள். முன்னம் ஒருவன் முடிந்தான், தயரதன் என்னால் முடிந்தான். இப்பொழுது இந்த தந்தையின் மரணத்திற்கு நான் காரணமாகிவிட்டேன். பெற்ற தந்தையும் உற்ற தந்தையும் கொன்ற கூற்றுவனானேனே என்று இந்த குழந்தையின் பரிதவிப்பு செவியில் விழுந்ததும் அயர்ந்து கிடந்த இந்த பறவை மெல்ல கண் திறந்து மேலே பார்க்கிறது. நம்பியையும் நாயகனையும் கண்டதும் உவகை மீதூர்ந்து அவர்களை அருகில் அழைத்து மாறி மாறி ராமன் தலையிலும் இலக்குவன் தலையிலும் முத்தமிடுகிறது. இந்த முத்தமிடுவது என்பது தாய்ப்பாசத்தின் உச்சம். கம்பன் சொன்னான், இந்த முத்தமிட்ட மூக்கு எப்படிப்பட்ட மூக்கு தெரியுமா? ராவணன் மகுட தலை துமித்த மூக்கு, ராவணனை அலங்கோலப்படுத்திய மூக்கு. முத்தமிடப்பட்ட தலைகள் அது என்ன சாதாரண தலைகளா? தீயோரை அழிக்கவும் தக்கோரை காக்கவும் வந்த தலைகள். இங்கே ஒரு நயம் சொல்வார்கள், அந்த தலைகள் தங்கள் தொழிலை விரைவில் செய்து உலகங்களை காத்தருளுமா என்று யோசனையோடு வாசனை பார்த்ததாம் ஜடாயுவின் மூக்கு. சீதையை பிரிந்த ராமனுக்கு ஜடாயு ஆறுதல் சொல்ல விழைகிறான். ஆறுதல் சொல்ல விதியை காரணம் காட்டுகிறான். இன்ன காரியத்திற்கு இது காரணம் என்று சொல்ல முடியாமல் போகும்போது, அந்த காரிய காரண தொடர்பு இல்லாமல் போகும்போது கம்பன் விதியை வம்புக்கு இழுப்பான். இது கம்பனின் வழக்கம். ஆனால் இந்த இடத்தில் ஒரு காரணம் இருந்தது. உத்தம பத்தினியை ஒண்டியாக விட்டுவிட்டு போனார்கள். இவர்கள் இருந்திருந்தால் அந்த அரக்க பயலை வெட்டி போட்டிருப்பார்கள். இவர்கள் இல்லாமல் போனதுதான் இந்த நிலை வந்ததற்கு காரணம். ஆனால் அதை சொன்னால் ராமன் இன்னும் கொஞ்சம் அழுவான். எனவே அதை சொல்லாமல் ராமன் செய்த குற்றத்தை குத்தி காட்டாமல் விதியை காரணம் காட்டுகிறான் ஜடாயு. அதிசயம் ஒருவரால் அமைக்கலாகுமோ? துதியுறு பிறவியின் இன்பம் துன்பம்தான் விதிவயம் என்பதை மேற்கொள்ளாவிடில் மதிவலியால் விதிவெல்ல வல்லமோ? ராமநாதா, மதியால் விதியை வெல்ல முடியுமா? இன்பமும் துன்பமும் வினை வயத்தன, அதை மாற்ற முடியுமா என்று ஜடாயு பேச பேச ராமன் உருத்து கொந்தளிக்கிறான். உருத்திரமூர்த்தியாக உருவம் எடுக்கிறான். விதியா சதி செய்தது. பெண்தனி ஒருத்தி தன்னை பேதைவாள் அரக்கன் பற்றி கொண்டனன் ஏக நீ இக்கோளுற துறங்கல் செல்லா எண்திசை இறுதியான உலகங்கள் கண்ட வானவர்களோடும் களையுமாறு இன்று காண்டி என்றார். விதியா சதி செய்தது? இல்லை, வானம் சதி செய்தது, பூமி சதி செய்தது. ஒரு பாவம் பெண்ணை பாதகன் பற்றி செல்வதை கைகட்டி பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேரும் குற்றவாளிகள்.
துணிந்து வந்த உன் வாளை அவன் துண்டித்த போது துணை செய்யாமல் இருந்த அத்துணை பேரும் குற்றவாளிகள். அவர்கள் அடங்கியிருக்கும் இந்த அண்ட சராசரங்களை எரித்து உடைத்து விடுவேன் என்றான் ராமன். இது முனியாதான் முனிவு. கோபம் வராத ராமனுக்கு கோபம் வந்தது. இந்த ராமகோபத்தை பார்த்து உலகமே ஸ்தம்பித்து போனது. அச்சம் இலக்குவனின் வாயை அடைத்து விட்டது. ஆனால் அஞ்சாமல் பேசினான் ஜடாயு. ராமையா, இது யார் செய்த குற்றம் என்றான். வம்பு இழை கொங்கை வஞ்சி வனத்திடை தமியள் வைக கொம்பு இழை மானின் பின் போய் குலப்பழி கூட்டிக் கொண்டீர். அம்பு இழை வரிசில் செங்கை ஐயன் மீர் ஆயும் காலை நும்பிழை என்பது அல்லால் உலகம் செய்பிழையும் உண்டோ? இந்த காட்டில் தவம் செய்யத்தானே வந்தீர்கள். உங்கள் கையில் வில்லதற்கு, இந்த பதிவிரதையை பாதுகாப்பதற்கு. அதை செய்யாமல் மாயமானின் பின்னாலே போனது உங்கள் மதியீனம். இதனால் உங்களுக்கு பழி வந்து விட்டது, உங்கள் குலத்திற்கே பெரும் பழி வந்து விட்டது. உலகம் எந்த பிழையும் செய்யவில்லை. ராமையா, இது நீ செய்த குற்றம் என்று துணிந்து பேசுகிறான் ஜடாயு. இதை கேட்டதும் தசரதன் பேசுகிறான் என்று ராமன் மனதுக்கு பட்டது. அவன் கோபம் அடங்கி போனது. ஆனால் இந்த இடத்தை கொஞ்சம் ஊன்றி கவனிக்க வேண்டியிருக்கிறது. தந்தையின் ஸ்தானத்திலிருந்து பேசுகிறான் ஜடாயு. ஆனால் அவனிடம் ஒரு தாயின் உணர்வு இருக்கிறது. நானும் ஒரு தாயாக என் அனுபவத்தை சொல்கிறேன். என் பெரியவன் ஆறாம் கிளாஸோ ஏழாம் கிளாஸோ படிச்சுட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு என்கிட்ட ஓடி வந்தான். அம்மா, கணக்கு பரீட்சை ரொம்ப கஷ்டமா இருந்ததுமா, நிறைய தப்பு விட்டுட்டேன், நிச்சயமா ஃபெயில் ஆயிடுவேன்னு அழுதான். அந்த நேரத்துல அது இதுவும் சொல்லி இந்த குழந்தைய அழ வைக்க கூடாதுன்னு தேத்தி, நீ கவலைப்படாத, நல்லாதான் பண்ணியிருப்ப, ஆக வேண்டியதை பாருன்னு ஆறுதல் சொல்லி அடுத்த பரீட்சைக்கு படிக்க வச்சேன். ஆன்சர் பேப்பர் வந்ததும் மறுபடியும் என்கிட்ட வந்தான், கோமா வந்தான். அம்மா பாருமா, இந்த வாத்தியாரு தப்பு தப்பா திருத்தி இருக்காரு, நான் போய் அவர்கிட்ட சண்டை பிடிக்க போறேன்னா. நான் சொன்னேன், ஆன்சரை தப்பு தப்பா எழுதிட்டு வாத்தியார் மேல பழிய போடுறியா? மரியாதையா உட்காந்து படி, படிச்சு அடிச்ச அடுத்த பரீட்சையில நல்ல மார்க்க வாங்குற வழியை பாரு, ரெண்டு தட்டு தட்டி உட்கார வச்சேன். இதுவே அவன் அங்க போயிருந்தான், இங்க அவங்க அப்பா கிட்ட போயிருந்தான்னா ஆரம்பத்திலேயே அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா நான் கணக்கு பரீட்சை நல்லாவே பண்ணலன்னா அப்பவே ரெண்டு அடி விழுந்திருக்கும். அதோட எல்லாம் முடிஞ்சு போயிருக்கும். அடுத்த பரீட்சை அவன் எழுதியிருக்கவே மாட்டான். அவங்களுக்கு தெரியாது பாருங்க, எப்ப ஆறுதல் சொல்லணும், எப்ப அடி போடணும்னு ஒரு அம்மாக்கு தான் தெரியும். ஜடாயுவுக்கு தெரிந்திருந்தது. அரவணைக்க வேண்டிய நேரத்தில் அரவணைக்கிறான், இடித்துரைக்க வேண்டிய நேரத்தில் இடித்துரைக்கிறான். கம்பன் இவனுக்கு ஒரு பெயர் கொடுத்தான், தனி உயிர் தந்தை. இங்கே தனி என்ற சொல் ஒன்றை குறிக்கிறது, உயிர் என்ற சொல் வேறொன்றை குறிக்கிறது. உயிர் என்ற சொல் தயரதனை குறிக்கிறது. தயரதன் உயிராக இருந்தான் ஜடாயு. தனி என்ற சொல் அந்த அன்பின் தனி தன்மையை குறிக்கிறது. தந்தையின் ஸ்தானத்திலிருந்து தாய் அன்பு காட்டியவன் தனி உயிர் தந்தை.
ராமனுக்கு தசரதன் ஞாபகம் வர வேண்டிய இடத்திலெல்லாம் ஜடாயு ஞாபகம் தான் வருகிறது. வீடன சரணாகதியின் போது வீடணனுக்கு சரணாகதி கொடுப்பதா வேண்டாமா என்ற பேச்சுவார்த்தைக்கிடையில் வால்மீகி ராமன் சொன்னான், அபயம் கொடுப்பது எங்கள் சூரியகுலத்தின் விழுப்பமான பண்பு, கேட்டு வந்தவர்களுக்கெல்லாம் அபயம் கொடுப்போம். அதே இடத்தில் கம்பராமன் சொன்னான், அபயம் கொடுப்பது என் தந்தை ஜடாயுவின் மாண்பார்ந்த பண்பு. சரண் எனக்கு யார் கொல் என்று ஜானகி அழுது சாம்ப, அரண் உனக்கு ஆவன் வஞ்சி அஞ்சல் என்று அருளின் மோம்பி, முரணடை கொடியோன் கொல்ல மெய்யமர் முடித்து தெய்வ மரணம் என் தாதை பெற்றது என்மையின் வழக்குண்டாமோ. ஜானகிக்கு அபயமும் கொடுத்து உயிரையும் கொடுத்தானே, அவன் காட்டிய வழியில் செல்வேன் என்றான். சரணாகத தீனவத்சலனான திருமாலே ராமனாக வந்திருக்கிறான். சரணாகதி தத்துவத்தை சித்தாந்தப்படுத்த வந்திருக்கிறான். திருமாலான ராமன் சொல்கிறான், பிரபத்தியை பற்றி எனக்கு பாடம் நடத்தியவன் என் பெரிய தந்தை ஜடாயு என்று. தசரதன் உயிர் நீங்கிய போது அருகில் ராமன் இல்லை. இந்த கடைசி நேரத்தில் தந்தையை பார்க்க முடியாமல், தந்தையிடம் பேச முடியாமல், ஆரத்தழுவி அன்பு காட்ட முடியாமல், ஏன் செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளையும் செய்ய முடியாமல் போனது ராமன் மனதில் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. தந்தை மகன் என்ற முறையில் நீண்ட நாள் உறவு இருந்தது. எனவே உணர்வு வந்தது. தசரதன் இறந்து விட்டான் என்ற செய்தி வந்தபோது ராமன் எப்படி எழுதான்? நந்தா விளக்கணைய நாயகனே, என் நானிலத்தின் தந்தாய் தனியரத்தின் தயாநிதியே, நானிலத்தின் தந்தாய், நாட்டுக்கு தந்தை. ஜடாயுவும் ராமனும் பழகியது சில மணி நேரங்கள் தான். ஆனால் அந்த குறுகிய காலத்தில் அவர்களுக்குள்ளே எப்படிப்பட்ட உறவு ஏற்பட்டது என்றால், ஜடாயு இறந்த போது ராமன் அழுதான், என் பெற்ற தாதை இறந்தனன் என்று. என் பெற்ற தாதை இறந்தனன் என்று அழுதான். தசரதனுக்கு கிடைக்காத பாக்கியம் ஜடாயுக்கு கிடைத்தது. ராமன் தன் திருக்கரங்களால் ஜடாயுக்கு இறுதி சடங்கு செய்தான். அங்கே கவிக்கூற்றாக கம்பன் ஒரு அருமையான பாடல் வைத்திருக்கிறான். மற்றி நீ உரைப்பது என்னே, விரிஞனே முதலாம் மேல் கீழ் காட்டிய உயிர்களெல்லாம் அருந்தின கழித்த போலாம், பூட்டிய கைகளால் அப்புள்ளினுக்கு அரசை கொள்க என்று ஊட்டிய நன்னீர் ஐயன் உண்ட நீர் ஒத்தது அன்றே. இறுதி சடங்கு செய்யும் பொழுது நீர்க்கடன் கொடுப்பது வழக்கம். அந்த நீர் இந்திரன் முதலாய முக்கோடி தேவர்களை சென்றடைய வேண்டும் என்றும் அவர்களின் ஊடாக பரந்தாமனை சென்றடைய வேண்டும் என்றும் நீர்க்கடன் கொடுக்கப்படுகிறது. இங்கே நீர்க்கடன் கொடுத்தவனும் பரந்தாமன், பெற்றுக்கொண்டவனும் பரந்தாமன், கொடுத்தவனும் பரிபூரணன், கொண்டவனும் பரிபூரணன். தசரதனுக்கு கிடைக்காத இந்த பெரிய பாக்கியம் ஏன் ஜடாயுக்கு கிடைத்தது என்றால், தசரதன் வாய்மையை காக்க உயிரை கொடுத்தான், ஜடாயு ராமனை காக்க உயிர் கொடுத்தான். ஐயா, ஜடாயுவை பற்றி பேசுவதும் புண்ணியம்தான். இந்த புண்ணியத்தை எனக்கு ஏற்படுத்தி தந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமக்களே, இந்த பேச்சுக்கு இன்னும் கூட பலமாக கைத்தட்டலாம்.
டாக்டர் Priya Ramachandran அவருக்கு ஒரு வேண்டுகோள். தயவு செய்து இன்றைக்கு நீங்கள் பேசியதை மறவாமல் போய் ஒரு கட்டுரையாக ஆக்கிவிடுங்கள். பேராசிரியர் ஆசானியா அவர்கள் இந்த மேடையில் இருந்திருந்தால் உங்களை எப்படி பாராட்டுவார்கள் என்று நான் கற்பனை செய்து பார்க்கிறேன். என்ன அற்புதமான ஒரு பேச்சு, என்ன தயாரிப்பு, எனக்கு உண்மையிலேயே புல்லரிக்கிறது. அப்படி அமைந்தது உங்களுடைய பேச்சு. ராமாயணத்தில் கம்பர் சில பாத்திரங்களுக்கு சில அடை தொடர்மொழிகள் கொடுப்பார். இப்ப அனுமனை தர்மத்தின் தனிமை தீர்ப்பான் அப்படிம்பார். அது மாதிரி ராவணனுக்கு ஒரு தொடர் சொல்றார், அது மாதிரி ஜடாயுக்கு ஒரு தொடர் சொல்றார். இந்த உயிர் எடுத்ததன் பயன் என்ன? பழியை ஈட்டுவதா, புகழை ஈட்டுவதா? ராவணன் என்ன பண்ணா, தன்னுடைய உயிரை கொடுத்து புகழை ஈட்டினான், பழியை ஈட்டி விட்டான். அதனால அவன் எப்படி சொல்றான், உயிர் கொடுத்து பழி கொண்ட பித்தா. இது யாரு? ராவணன். அப்படியே ராவணனுக்கு எதிர் திசையில் இருக்கிறார் ஜடாயு. ஜடாயுவை பற்றி ஒரு அழகான தொடர். இது ஆரண்ய காண்டத்துல இல்ல, சுந்தர காண்டத்துல இருக்குது. என்ன சொல்றான்? தன்னுயிர் புகழ்க்கு விற்ற ஜடாயு. ஒருத்தன் தன்னுயிர் கொடுத்து பழி கொண்டான், இவன் தன்னுயிர் கொடுத்து தன்னுயிர் புகழ்க்கு விற்ற சடாயு. ஒரு அருமையான பாத்திரம் ஜடாயு. ரொம்ப அழகா ஒரு தொடர் சொன்னீர்கள். என்ன, நான் எப்படி குழந்தைய வளர்ப்பேன்? முத நாள் அன்பா சொல்லுவேன், ரெண்டாவது முறை ரெண்டு தட்டு தட்டுவேன். ரொம்ப அழகா ஒரு தொடர் சொல்வார்கள். தந்தை நன்மையை நாடுபவன், தாய் அன்பு வடிவானவள். இதை வடமொழியில் எப்படி சொல்வார்கள் என்றால், தந்தை ஹிதபரன். ஹிதம்னா நன்மை, அதுல இருந்து தான் இதம்ங்கிற சொல்லு வந்திருக்கு. தந்தை ஹிதபரன், தாய் பிரியபரை, அன்பு வடிவானவள். சில வீடுகள் இது மாறியும் இருக்கும். அது அந்த பிள்ளைகள் செய்த பேரு.
ஆனால் இவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார்கள், இந்த பார்ப்பினை பார்க்கும் பறவையினர்கள். அங்க தாய்மை தெரியுது. ஒரு தந்தையின் கடமை எப்படி தெரியுது? உன் பழி அல்லால் உலகிய உலகினை பழி சொல்லலாமா என்று அவர் இடித்துரைத்தில் ஒரு தந்தையாக காட்சியளிக்கிறார். இதனால்தான் வைணவ உலகம் அவரை எப்படி கொண்டாடிச்சு தெரியுமா? வைணவ உலகத்துல சிலருக்கு சில பேர் உண்டு. அனுமன் என்பதை திருவடி என்று சொல்வார்கள். சிறிய திருவடின்னு சொல்லப்படாது, அது அனுமனுக்கு புகழ் சேர்க்காது. ஆனால் கருடனை பெரிய திருவடி என்பார்கள். கருடன் பெரிய திருவடி, அனுமன் திருவடி, தசரதன் சக்கரவர்த்தி, தசரதன் உடையார். உடையார்னா ராஜான்னு அர்த்தம். ஒரு செய்தியை சொன்னா நீங்க வியப்படைவீர்கள். ஜாதி பெயர்லாம் வீரத்தை அடிப்படையில் அமைந்த பெயர்கள். பிள்ளைங்கிற பெயர் இருக்குதே, என்ன பொருள் தெரியுமா? பிள்ளை வீரன்னு பொருள். என்ன நீயா விடுறியா என்று நீங்கள் கேட்பீர்கள். தொல்காப்பியர் சொல்றார், ஆளெறி பிள்ளை, பிள்ளை ஆட்டு, புறத்திணையில் வருது. ஆள் எரி பிள்ளை, பகைவனை வீழ்த்திய வீரன். பிள்ளை ஆட்டு, அந்த வீரனுக்கு எடுத்த பாராட்டு. அப்ப பிள்ளைங்கிற சொல்லு வீரனை குறிக்கும். முதலிங்கிற சொல்லு வீரருள் முதல்வன் முதலி. படையாட்சி, படையை ஆளுபவன். கண்டகர், கண்டர் வீரன். உடையார் அரசன். இப்போ தசரதனுக்கு பேர் என்ன? உடையார். சுக்ரீவனுக்கு பேரு மகாராஜா. இலக்குவனுக்கு பேரு இளைய பெருமாள். ராமனுக்கு பேரு பெருமாள். தசரதன உடையார் என்று சொன்ன வைணவ உலகம் ஜடாயுனுடைய பெருமையை எண்ணி பார்த்து பெரிய உடையார் என்று பட்டம் சூட்டியிருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு பேச்சு. இன்னும் கூட பேச மாட்டீர்களா என்று.